ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ சொல்லியிருப்பேன். இந்த வீடியோலையே என்ன மாதிரி வந்து யாரும் கஷ்டப்பட்டதில்லை அப்படின்னு அதை பற்றிய வீடியோ தான் இது. நான் எதுக்கு அப்படி சொன்னேன்னா, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பாப்பாவுக்கு வந்து 2-3 நாளாகவே அப்படி தான் இருக்குது. விட்டு விட்டு காய்ச்சல் அடிச்சுட்டு சளி ஓவராக இருக்கிறனால மூச்சு இழுத்து இழுத்து விட்றா அப்பப்போ. நார்மலாக இருக்கிறதுக்கும் வித்தியாசமாக இருக்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும்ல. அப்படி வந்து இருந்துச்சு, இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மாமா கூப்பிட்டேன், என் வீட்டுக்காரரை நான் கூப்பிட்டேன் ஆஸ்பத்திரிக்கு. அவர் வந்து அவருக்கு வேலை இருக்குது, இப்போ விட்டுட்டா நான் அதுக்கப்புறம் 4 நாள் லீவு விழுந்துடும், அப்புறம் செலவுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். லீவ் இல்லை லீவ் இல்லை அப்படின்னு. நேற்றும் கூப்பிட்டு பார்த்தேன், நேற்று வரல, நேற்றும் லீவு இல்லைன்ட்டாரு. இன்றைக்கும் வந்து நான் வந்து கூப்பிடல. சரி இன்றைக்கும் வேலை இருக்குன்னு ஓடிட்டார் அவர். காலையிலே நான் பார்த்தேன், காலையிலே என்னை கூட எழுப்பலை, எழுப்பாமையே போயிட்டாங்க. அப்புறம் சரி அப்படின்னு கிளம்பலான்னு பார்த்தா அப்பந்தான் இது வரமா இல்லை சாபமான்னு எனக்கு தெரியலை. என்னை பொறுத்தவரை இந்த தடவை சாபம் மாதிரி தான் இருக்குது எனக்கு. எரிச்சலாக ஆயிட்டுப்பா, கண்டிப்பாக சொல்கிறேனே. பெண்களுக்கெல்லாம் வரும் தெரியுமா, மிக கொடூரமான ஒரு ஒன்று வரும் தெரியுமா, நம்ம பெண்களுக்கு தெரியும் அது என்னன்னு எழவுன்னு. அந்த எழவு தான் வந்து தொலைஞ்சிருச்சு. நாளைக்கு வேற நோம்பியும் கொண்டாட முடியாது, எதுவும் கொண்டாட முடியாது. பொங்கல் திருவிழா எதுவுமே நான் கொண்டாட முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, என் பொண்ணை நான் குளித்து அழகாக மேக்கப் பண்ணி அவளை வந்து இது பண்ணி நாளைக்கு அவளோட பொங்கலை நீங்கள் பார்ப்பீங்க, அவ்வளோதான். அதை பார்ப்பீங்க. ஆனால் நான் வந்து நான்லாம் போட முடியாது, புது துணிலாம் போட முடியாது. அதோட வந்து நான் ஏன் வந்து நான் பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போனேன்னா, அதோட வந்து பாப்பாவை நான் ஏன் கூட்டிகிட்டு போனேன்னா, அவளுக்கு ஏற்கனவே வந்து அப்பப்போ விட்டு விட்டு வருது. நம்ம பாப்பாவுக்கு விட்டு விட்டு காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்ததா நம்ம அசால்ட்டாக அப்படியே விட்டுட்டு இருக்க முடியாது.
அவன் பெற்றவனுக்கு தான் அக்கறை இல்லை, ஆனால் பெற்றவளுக்கு அக்கறை இருக்கும் இல்லையா? அவனுக்கே தெரியும் அவளுக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு எல்லாமே தெரியும். அவனே கை வச்சு அடிக்கடி பார்ப்பான். அவனுக்கு வேலை தான் முக்கியம், அவனுக்கு புள்ள முக்கியம் இல்லை. நமக்கு தான் புள்ள முக்கியம். அதனால் நம்ம எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு என்ன வலி வலிச்சாலும் சரி, நம்ம செத்தே போனாலும் பரவாயில்லன்னு நான் தூக்கிட்டு இங்கேருந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது, கோவி போனேங்க. கோவி போய் அதுக்கப்புறம் அங்கே எவ்வளோ திரும்ப ஒப்புச்சீட்டு எடுக்கிற இடத்துல ரொம்ப கூட்டம். பாப்பா வச்சுக்க கூட ஆள் இல்லை. அப்படி நான் நின்றுட்டு இருந்தேன் தூக்கிட்டு நின்றுட்டு அங்கே போய் ஒப்புச்சீட்டு எடுத்துட்டு அவளுக்கும் எனக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அம்மா உணவகத்தில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நடந்து போகணும். நடந்து போய் அங்கே போய் பஸ் வந்தோடனே ஏறி அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படி வந்திருக்கு. அதாங்க சொன்னேன், உண்மைக்குமே எனக்குமே யாருமே இல்லை, உண்மை அதுதான். நம்ம என்னனாலும் நம்ம எப்படி இருந்தாலும் நமக்கு வந்ததை நமக்கும் சரி நம்ம பிள்ளைக்கும் சரி வந்ததை நம்ம தான் பார்க்கணும். அதுதான் நமக்குன்னு யாரும் கிடையாது. ஆனால் பன்னாட்டு பண்ண மட்டும் 1000 பேர் வந்துடுவாங்க. தே வார்த்தை போடணும்னா 1000 பேர் வருவாங்க நம்மளை பற்றி தே தேன்னு. அதுக்கெல்லாம் அனுபவிப்பாங்க கண்டிப்பாக. ஆண்டவனும் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து கேட்காம விட மாட்டான். அனாவசியமாக யாரையும் பேசுகிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து கேட்கும், யாரனாலும் கேட்கும். அனாவசியமாக ஒரு பொண்ணு மேலே வந்து பழி சொல்கிறவன் எவனாக இருந்தாலும் அவன் அனுபவிப்பான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.